குடித்தால் வாகனம் ஓட்ட முடியாது என தெரிந்த அரசுக்கு அவன் குடித்தால் குடும்பம் நடத்த முடியாது என்று ஏன் தெரியவில்லை? அளவுக்கு அதிகமாக யோசித்துக் கொண்டே இருப்பதும் வாழ்வின் நிம்மதியை சீர்குலைத்துவிடும். எதையும் மன்னிப்பேன், அது என் குணம். ஆனால் எதையும் மறக்க மாட்டேன், அது என் திமிரு. குரலை உயர்த்தி பேசுவது தலைமைத்துவம் அல்ல. நாம் பேச துவங்கும்போது மற்றவர் குரல் அமைதியாவதுதான் தலைமைத்துவம். என்னை பொறுத்தவரை தனிமை என்பது மிகப்பெரிய வரம். ஏனென்றால் அங்கு தான் துரோகம் கிடையாது. வாழ்க்கையில் செய்யக்கூடாத இரண்டு விஷயங்கள்: ஒன்று, வறுமை வந்தால் வாடக்கூடாது. இரண்டு, வசதி வந்தால் ஆடக்கூடாது. இரக்க மனமும் இரும்பாகி போகிறது சிலர் சுயநலவாதியாகும் போது. வாழ்க்கையில் யாரிடமும் விவாதம் செய்யாதீர்கள். அதில் நீங்கள் தோற்றால் ஒரு நண்பனை இழப்பீர்கள். ஜெயித்தால் ஒரு எதிரியை பெறுவீர்கள். ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவார்கள். அந்த ஆயிரத்திற்கும் பதில் சொல்ல ஆரம்பித்தால் ஆயுளும் போதாது. அதனால் உங்களுக்கு சரியென்று பட்டதை துணிந்து செய்யுங்கள். நீதான் உலகம் என்று நம்பி வாழும் உறவை ஏமாற்றுவது ஆயிரம் முறை புறமுதுகில் குத்துவதற்கு சமம். யாரையும் பேச வைக்க முயற்சிக்காதீர்கள். உங்கள் மரியாதை தான் குறையும். உங்களை புரிந்தவர்கள் பழகட்டும், புரியாதவர்கள் விலகட்டும். எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுறவன் கிட்ட எதுவும் தெரியாதது மாதிரியே நடந்துக்கிறவன் தான் புத்திசாலி. கோபம் நம்மை தவறான முடிவுகளை எடுக்க வைக்கும். பயம் நம்மை முன்னேற விடாமல் தடுக்கும். அகந்தை நம் தவறுகளை உணர விடாமல் செய்யும். சோம்பல் நம் இலக்குகளை அடைய விடாமல் தடுக்கும். பொறாமை மற்றவர்களை வெறுக்க வைக்கும். நேர்மையாக வாழ்ந்து பார், எத்தனை துரோகிகளை கடந்து செல்ல வேண்டும் என்று உனக்கு தெரியும். கீழ்ப்படிய கற்றுக்கொள். கட்டளை இடும் பதவி தானாக உன்னை வந்து அடையும். தேவைக்கு தகுந்த வருமானம் இல்லாத போது தான் ஒரு ஆண் தன்னை பலவீனமாக உணர்கிறான்.
நமக்கு வழிகாட்டும் 7 விஷயங்கள்: சிந்தித்து பேச வேண்டும், உண்மையை பேச வேண்டும், அன்பாக பேச வேண்டும், மெதுவாக பேச வேண்டும், சமயம் அறிந்து பேச வேண்டும், இனிமையாக பேச வேண்டும், பேசாது இருக்க பழக வேண்டும்.